10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சென்று அங்கே மரணமடைந்தவர்களையும் பாதிக்கப்பட்டவர்களையும் பார்க்க போகும்போது வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் என்ற முறையில் எனக்கு ஒரு உடனடியாக இதை நீதிமன்றத்தில் போய் நீதி கேட்பதுதான் முறையா இருக்கும், உடனடியாக நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று சொன்னதன் பேரில் நானும் பார் கவுன்சிலுடைய முன்னாள் தலைவர் செல்வம் அவர்களும் உயர் நீதிமன்றத்தில் முறையிட்டோம். இந்த வழக்கை உடனடியாக அவசர வழக்காக எடுத்துக்கணும்னு சொன்னோம். அதை மறுநாள் எடுத்துக்கொள்வதாக நீதியரசர்கள் தெரிவித்தார்கள். அதை இந்த வழக்கை எடுத்து அவங்க விசாரிச்சாங்க. இந்த வழக்கு எப்படி ஏன் சிபிஐக்கு போகணும் அப்படின்னா, கண்ணுக்குட்டி என்று ஒரு நபர், அவர் மேல கிட்டத்தட்ட 30 வழக்குகள் இருக்குன்னு போலீசாரே வந்து நீதிமன்றத்துல சொன்னாங்க. அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், சாதாரண வழக்கை போட்டு உடனே அவரை வெளியிட்டுருவாங்க. அவர் திருப்பியும் வியாபாரம் பண்ணி, எங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்காருன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல எஸ்பி ஆபீஸ் பின்பக்கமே உட்கார்ந்து அந்த வியாபாரத்தை பண்ணியிருக்காரு. இதன் மூலமாக கிட்டத்தட்ட 69 பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு செயல். ஒரு அரசாங்கம் இன்ஆக்டிவா செயலற்றதாக இருக்கிறது என்று நாங்கள் வாதிட்டோம். இந்த வழக்குல மரணம் எதனால் நடைபெற்றது என்று சொன்னால் அது கள்ளச்சாராயம் அல்ல, விஷச்சாராயம். வெளி மாநிலங்களிலிருந்து மெத்தனால் வந்து வெளி மாநிலங்களில் வந்திருக்குன்னு முதலமைச்சரே சட்டமன்றத்தில் தெரிவித்தார், பக்கத்து மாநிலத்தில். அதனாலதான் இதை விசாரிக்க தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சா முறையா இருக்காது. ஏன்னா வேற மாநிலங்கள்ல போய் விசாரிக்கிற அதிகாரம் சிபிஐக்கு இருக்கு, அதனால சிபிஐக்கு கொடுங்கன்னு சொன்னோம். இதுல மிகப்பெரிய தவறு நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு நாங்க மட்டும் சொல்லல, முதலமைச்சரே சொன்னாரு. எப்படி சொன்னாருன்னா, அங்க இருக்க போலீஸ் அதிகாரிகளை உடனடியா நீக்கம் பண்ணாரு, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணாரு, கலெக்டரை மாற்றம் பண்ணாரு. ஆனா அப்படி பண்ண அந்த முதலமைச்சர் அதே எஸ்பிக்கு நீதிமன்றத்தில் அனுமதி பெறாமலே முந்தி திருப்பியும் வேலை கொடுத்தார். அந்த அந்த அதற்கு காரணமாக இருந்த அதை கண்காணிக்க தவறிய கலெக்டருக்கு உடனே வேற இடத்துல பணி கொடுத்தாங்க. இதெல்லாம் தவறானது. இந்த அரசாங்கம் இந்த வழக்கை முழுமையா நடத்த விரும்பல. அதாவது மிக அஜாக்கிரதை உணர்வோடு இந்த வழக்கை கையாளுது. 70 பேர் இறந்து போயிருக்காங்க, 69 பேர் இறந்து போயிருக்காங்க. ஆனா உடனடியா பணி கொடுக்குறாங்க. நீதிமன்றத்துல நடவடிக்கை எடுக்குன்னு ஒரு அபிடவிட்டை தாக்கல் செய்துட்டு மறு நிமிடமே போய் அவங்களுக்கு பணி கொடுக்குறாங்க. அதனால இவங்க விசாரிச்சா யார் குற்றவாளியோ அவரே எப்படி அவர் வழக்க விசாரிக்க முடியும்? போலீஸ் மேலதான் எங்களுக்கு குற்றச்சாட்டு. அப்படி இருக்கும்போது போலீஸை எப்படி விசாரிக்க முடியும்னு சொன்னதை உயர் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இப்பொழுது சிபிஐக்கு மாற்றி இருக்கிறது. 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து இது இன்டர்ஸ்டேட் இஷ்யூ, அதனால வேற மாநிலத்துல போய் விசாரிக்க வேண்டி இருக்கிறதுனால இன்டர்ஸ்டேட் இஷ்யூ, பாண்டிச்சேரியில இருந்து மெத்தனால் வருதுன்னு சொல்றாங்க, ஆந்திரால இருந்து வந்ததா சொன்னாங்க. அது அரசாங்கமே ஒத்துக்கிட்டதுதான், முதலமைச்சரே சொன்னதுதான். அதனால இது சிபிஐக்கு மாத்தணும். என்ன ஒண்ணு, கண்ணுக்குட்டி, நான் முதல் நாள் சொன்னேன், கண்ணுக்குட்டி தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இன்னும் எரும மாடுகள்லாம் தப்பிச்சு திரியுதுன்னு சொன்னேன். ஸோ எரும மாடுகள் மேலெல்லாம் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு நான் சொன்னது நான் வேடிக்கைக்காக சொல்றேன். ஆனா 70 பேருடைய உயிர் இதற்கு பின்னால் இருக்கு, 70 குடும்பம் ரோட்டுக்கு வந்திருக்கு. எனவேதான் அதிமுக தான் பிரதான இயக்கம், எதிர்கட்சி. எனவே நாங்க தான் வந்து விசில் ப்ளோயர், நாங்க தான் தட்டி கேட்கணும். எனவேதான் நீதிமன்றத்துக்கு வந்தோம். நீதிமன்றத்துல தான் நீதி கிடைக்கும் நாங்க நம்பினோம். இப்போ நீதியை பெற்றிருக்கிறோம். யாருக்காக பெற்றிருக்கிறோம்னா எங்களுக்காக இல்ல, மக்களுக்காக, மக்களுக்காக பெற்றிருக்கிறோம். இதே போன்று தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற நீதியரசர் தன்னுடைய தீர்ப்புல, நீங்க ஓங்கி குட்டு வைத்ததுன்னு சொல்லுவோம், நீதியரசர் தன்னுடைய கையில இருக்க சுத்தியால இந்த அரசாங்கத்தை ஓங்கி அடித்திருக்கிறார்கள். என்னன்னு கேட்டா, இதுல வந்து 2 ஜட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. நீதியரசர் பாலாஜி அவர்களுக்கு அளித்த தீர்ப்புல இன்னும் கடுமையான சில விஷயங்களை வச்சிருக்காங்க. மது தீங்கானதுன்னு போர்டு வைக்கிறீங்க, ஆனா அந்த மதுனால வர்ற தீண்ட அந்த தீமைகளை வேற இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலே, எஸ்பி ஆபீஸ்க்கு பின்பக்கமே உட்கார்ந்து இந்த வியாபாரம் நடந்திருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கல. நீங்க மீடியாக்கள்லாம் அது ஏதோ கல்வராயன் மலையில காடுகள்ல கண்ணுக்கு தெரியாத இடத்துல நடக்கல. கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல, எஸ்பி ஆபீஸ் பக்கத்துல நீதிமன்றம் வேற இருக்கு. அதற்கு பின்பக்கம் நடந்த சம்பவம் இது. ஒரு ஊரே சுடுகாடாக, சுடுகாடு ஒரு ஊருக்கு ஒரு சுடுகாடு பார்த்திருப்போம், ஒரு ஊரே சுடுகாடானது இந்த வழக்குல தான். எனவேதான் இந்த இதுல நடவடிக்கை எடுக்கணும்னு மிக வாதாடணும். எங்கள் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி அவர்கள் வாதிட்டார்கள். இந்த வாதத்தை முழுமையாக இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வாய்தாக்கள் இந்த இதுல வந்து இப்ப போடப்பட்டு அவங்கள்ட்ட வந்து ரிப்போர்ட்லாம், கவர்மெண்ட் ரிப்போர்ட்லாம் ஃபைல் பண்ணாங்க. ஏற்கனவே 2 கடந்த வாரம் அண்ணா நகர்ல 10 வயது பெண் சிறுமி கற்பழிக்கப்பட்டதில் சிபிஐ உத்தரவிட்டது இந்த நீதிமன்றம். இப்பொழுது 2வது சிபிஐ உத்தரவிட்டிருக்கிறது. இதன் மூலமா என்ன தெரியும்னா, தமிழ்நாட்டுல போலீஸ் ஆட்சி நடைபெறுகிறது, போலீஸ் போலீஸை காப்பாத்திக்கிறாங்க. அப்படி இருந்தால் அது சட்டத்தின் ஆட்சி அங்கு இல்லை என்பதற்கு இந்த வழக்கினுடைய தீர்ப்பு ஒரு உதாரணம்.